திராவிடம் என்றால் எல்லாருக்கும் எல்லாம் என்பதுதான் பொருள். இன்னாருக்கு கல்வியை கொடு, இன்னாருக்கு கொடுக்காத, இன்னாரை கோயில்களில் விடு, இன்னாரை விடாத என்பது ஆரிய மாடல். உயர்ந்தவர் தாழ்ந்தவர் என பிரிப்பதுதான் ஆரிய மாடல். இதற்கு நேர் எதிரானது திராவிட மாடல். எல்லாருக்கும் கல்வியை கொடு, எல்லாருக்கும் வேலையை கொடு, எல்லாருக்கும் அதிகாரத்தை கொடு, ஆணும் பெண்ணும் சரிநகர் சமமானும் என்பதுதான் திராவிட மாடல்.
இந்தியா ஃபுல்லாக எல்லா ஸ்டேட்லேயும் பிஆர் டிபார்ட்மெண்ட்டில் உள்ள டெக்னிக்கல் போஸ்ட்டை எப்படி நியமனம் பண்ணுறாங்க அப்படின்றத பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு 15 வீடியோ பாஜக ஆட்சி பண்ணுற ஸ்டேட் பார்ப்போம். அடுத்து காங்கிரஸ் ஆட்சி பண்ணுற ஸ்டேட் பார்ப்போம். அதுக்கடுத்து மற்ற மாநில கட்சிகள் ஆட்சி பண்ணுற ஸ்டேட்டில் எப்படி நியமனம் பண்ணுறாங்க அப்படின்றத பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு அந்த வீடியோவில் பார்க்க போகிறது அருணாச்சல பிரதேசம். முதல் ஸ்டேட்டை நம்ம பார்க்க போகிறது அருணாச்சல பிரதேசம். ஆட்சி பண்ணுற கட்சி யாருன்னா பாரதிய ஜனதா பார்ட்டி, அதாவது BJP ஆட்சி பண்ணுறாங்க. இங்கே உள்ள பப்ளிக் ரிலேஷன் டிபார்ட்மெண்ட்டில் உள்ள போஸ்ட்டை எப்படி நியமனம் பண்ணுறாங்க அப்படின்னா நேரடி நியமனம் மூலமாக நியமனம் பண்ணுறாங்க. இதோட அர்த்தம் என்ன அப்படின்னா ரிட்டன் எக்ஸாமினேஷன் வச்சு இன்டர்வியூ வச்சு நியமனம் பண்ணுறாங்க. சரி, அந்த ரிட்டன் எக்ஸாமினேஷன் யார் வைக்கிறாங்க, எப்போ வச்சாங்க அப்படின்றதுக்கான ஆதாரங்களை பார்ப்போமா? இதோ முதல் ஆதாரம். ஃபஸ்ட்டு யார் வைக்கிறாங்க அப்படின்னா Arunachal Pradesh staff selection board. பாருங்கள், 2018 ரிலீஸ் ஆகிருக்கு நோட்டிஃபிகேஷன். என்ன போஸ்ட்டில் எக்ஸாம் வச்சாங்க? Radio mechanic, information publication department, group C post மொத்தம் 2. Projector operator, information publication department, C category 3 post. Helper, information publication department, MTS ஒரு போஸ்ட்டு. மொத்தம் 5, 7, 8, மொத்தம் 8 போஸ்ட்டுக்கு 2018 எக்ஸாம் வச்சுருக்காங்க. சரி, எக்ஸாம் வச்சிருக்கான ஆதாரம் கீழே இருக்குவாங்க. இதெல்லாம் குவாலிஃபிகேஷன், இதோட டீட்டெயிலாக நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. பாருங்கள், ஸ்கீம் ஆஃப் எக்ஸாமினேஷன் ஸ்டேஜ் 1 என்ன அப்படின்னா மொத்தம் 300 மார்க்குக்கு மல்டிபிள் சாய்ஸ் கொஷின். ஸ்டேஜ் 2 என்ன அப்படின்னா அது வந்து இன்டர்வியூ. பாருங்கள், ஸ்டேஜ் 2 இன்டர்வியூ, ட்ரேட் டெஸ்ட்டு. சரி, இன்னொரு ஆதாரத்தை பார்ப்போமா? பாருங்கள், இது 2024 வந்தது. இதுவும் யார் வச்சுருக்காங்க அப்படின்னா Arunachal Pradesh staff selection board. பாருங்கள், நான் மினிஸ்ட்ரியல் டெக்னிக்கல் எக்ஸாமினேஷன் 2024. என்னென்ன போஸ்ட்டுக்கு எக்ஸாம் வச்சுருக்காங்க? Assistant technician, information and publication department, மொத்த போஸ்ட்டுக்கு 2. Field publicity assistant, information publication department, மொத்தம் 7 post. Publicity assistant, information publication department, மொத்தம் 8 போஸ்ட்டு. மொத்தம் 17 போஸ்ட்டுக்கு 2024 எக்ஸாம் வச்சுருக்காங்க. இதுக்கும் அதே ஸ்கீம் ஆஃப் எக்ஸாமினேஷன் தான், அதாவது ரிட்டன் எக்ஸாமினேஷன், அதுக்கப்புறம் இன்டர்வியூ வச்சு நியமனம் பண்ணாங்க. சரி, அடுத்த நோட்டிஃபிகேஷன் பார்ப்போமா?
இது வந்து 2025 வந்தது. அதாவது இந்த மாதம் செப்டம்பர் மாதம் ரிலீஸ் ஆன நோட்டிஃபிகேஷன் பாருங்கள், 2025 அட்வர்டைஸ்மெண்ட் நம்பர் 5 2025. இதுவும் யார் வச்சுருக்காங்க அப்படின்னா Arunachal Pradesh Staff Selection Board, Non Ministerial Technical Examination. பாருங்கள், டேட் ஆஃப் அப்ளிகேஷன் பாருங்கள், 4/9/2025. எக்ஸாம் எப்போ நடக்க போகுது அப்படின்னா 7/12/2025, அதாவது டிசம்பர் மாதம் எக்ஸாம் வைக்க போகிறாங்க. நான் மினிஸ்ட்ரியல் குரூப் சி போஸ்ட்டு. சரி, நமக்கு தேவையான போஸ்ட்டு பார்ப்போமா? இதை பாருங்கள், Publicity assistant, field publicity assistant, IPR. ஐபிஆர்னா information publication department. இதே போஸ்ட்டுக்கு தான் 2024 எக்ஸாம் வச்சுருக்காங்க, 2025 எக்ஸாம் வைக்கிறாங்க. அடுத்த போஸ்ட்டு பாருங்கள், ஃபீல்டு பப்ளிசிட்டி. அடுத்த போஸ்ட் பாருங்கள், பப்ளிசிட்டி அசிஸ்டன்ட். மொத்தம் 3 4 போஸ்ட்டுக்கு. இந்த போஸ்ட்டுக்கு 2024 எக்ஸாம் வச்சுருக்காங்க, 2025 எக்ஸாம் வைக்கிறாங்க. சரி, இதுக்கும் அதே ஸ்கீம் ஆஃப் எக்ஸாமினேஷன் தான். அதாவது ரிட்டன் எக்ஸாமினேஷன் வைப்பாங்க, அடுத்து இன்டர்வியூ வைப்பாங்க, அப்புறம் நியமனம் பண்ணுறாங்க. சரி, அடுத்த போஸ்ட் பார்ப்போமா? இதெல்லாம் இதில் எதுலேயுமே பப்ளிக் ரிலேஷன் ஆஃபீஸர் இல்லை அப்படின்னு கேட்டிங்கன்னா இதெல்லாம் பப்ளிக் ரிலேஷன் ஆஃபீஸர் கீழே உள்ள போஸ்ட்டு. இப்போ பார்க்க போகிறது இந்த குரூப் ஏ பி போஸ்ட்டு. அதுக்கான ஆதாரத்தை பார்ப்போமா? இதை பாருங்கள், இது என்ன ரூல்ஸ் அப்படின்னா Arunachal Pradesh Public Service Combined Competitive Examination Rules 2019. இதில் நமக்கு தேவையான டீட்டெயில்ஸ்லாம் இருக்கும், வாங்க பார்ப்போம். பாருங்கள், என்னென்ன போஸ்ட்டுக்கு எக்ஸாம் வைக்கிறாங்க அப்படின்றதுக்கான ஆதாரம். சீரியல் நம்பர் 8 பாருங்கள், District Information and Public Relation Officer. அப்படி ரோல் நம்பர் 21 பாருங்கள், ஃபீல்டு பப்ளிசிட்டி ஆஃபீஸர். அதாவது இந்த டிஐபிஆர்ஓ கீழே ஒர்க் பண்ணுறவர் தான் அந்த ஃபீல்டு பப்ளிசிட்டி ஆஃபீஸர். இவர் கீழே தான் அந்த அசிஸ்டன்ட் பப்ளிசிட்டி ஆஃபீஸர் அப்படின்றவங்க ஒர்க் பண்ணுவாங்க. அவங்களுக்கு கீழே பப்ளிசிட்டி அசிஸ்டண்ட்டு. இப்படி தான் அருணாச்சல் பிரதேஷ் டிஐபிஆர் ஃபங்க்ஷன் ஆகுது. சரி, இதுக்கான நோட்டிஃபிகேஷன் பார்ப்போமா? இந்த District Information and Publication Officer இதுக்கான எக்ஸாம் எப்போ நடந்திருக்கு அப்படின்னா 2024 நடந்திருக்கு. எக்ஸாம் யார் வச்சா அப்படின்னா அருணாச்சல் பிரதேஷ் பப்ளிக் சர்வீஸ் கமிஷன். பாருங்கள், டேட் ஆஃப் நோட்டிஃபிகேஷன் 2024. பாருங்கள், Arunachal Pradesh Public Service Combined Competitive Examination 2024. நமக்கு தேவையான போஸ்ட் எங்கே இருக்குது அப்படின்னா சீரியல் நம்பர் 6 பாருங்கள், District Information and Publication Officer Group A post. மொத்தம் 3 போஸ்ட்டுக்கு எக்ஸாம் வச்சுருக்காங்க. சரி, இதுக்கான ஸ்கீம் ஆஃப் எக்ஸாமினேஷன் என்ன அப்படின்னா அது இந்த ரூல்ஸ்லேயே இருக்கும், பார்ப்போம். பாருங்கள், பே ஸ்கேல் கொடுத்துருக்காங்க. குரூப் ஏ போஸ்ட்டு லெவல் 10.
Field publicity officer group B post level 7. இதுக்கான ஸ்கீம் ஆஃப் எக்ஸாமினேஷன் பாருங்கள். ஃபஸ்ட் ஸ்டேஜ் என்ன அப்படின்னா preliminary examination objective type. Second stage என்ன அப்படின்னா மெயின் எக்ஸாம் வந்து இன்டர்வியூ, ரிட்டன் எக்ஸாமினேஷன். சரி, இதுக்கான ஆதாரத்தை பார்ப்போமா? இதை பாருங்கள், ப்ரிலிம்ஸ் பேப்பர் பாருங்க. இதை பாருங்கள், ப்ரிலிம்ஸு பேப்பர் 1 பேப்பர் 2 இருக்குது ப்ரிலிம்ஸ்லேயே. அதாவது மெயின்ஸ் பாருங்கள், மொத்தம் நிறைய பேப்பர் இருக்குது. மொத்தம் 7 8 பேப்பரு. மொத்தம் 7 பேப்பர் எழுதி அதுக்கப்புறம் தான் இன்டர்வியூ வைப்பாங்க. மொத்தம் 2025 மார்க்குக்கு எக்ஸாம் இன்டர்வியூ வச்சு தான் நியமனம் பண்ணுறாங்க. இதுலேருந்து என்ன தெரிய வருது அப்படின்னா பாஜக ஆட்சி பண்ணுற அருணாச்சல் பிரதேசத்தில் பல போஸ்ட்டுக்கு எக்ஸாம் வச்சு தான் நியமனம் பண்ணுறாங்க. சிஎம் சார் பார்த்தீங்களா, அருணாச்சல் பிரதேசத்தில் டிஐபிஆரில் உள்ள PRO, publicity assistant எல்லா போஸ்ட்டுக்கும் எக்ஸாம் வச்சு தான் நியமனம் பண்ணுறாங்க. தமிழ்நாட்டிலே ஒரே ஒரு முறை வாய்ப்பு கொடுங்க சார். எதிர்கட்சியாக இருந்தப்போ நீங்கள் தான் அரசியல்வாதிகள் நியமிக்கக்கூடாது அறிக்கை விட்டீங்க. திமுக தான் எக்ஸாம் வைக்கணும் அப்படின்னு வழக்கு போட்டு தீர்ப்பு வாங்கினீங்க. 2022 ஆட்சிக்கு வந்ததும் சொன்ன மாதிரியே ஏபிஆர் எக்ஸாம் வைக்க போகிறோம் அப்படின்னு அரசாணை விட்டீங்க. ஜேர்னலிசம் படித்தவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்குறேன்னு சொன்னீங்க. ஆனால் இப்போ ஏபிஆர் எக்ஸாம் வைக்கிறதை கேன்சல் பண்ணிவிட்டு மீண்டும் துறை ரீதியாக அரசியல்வாதிகள் நியமனம் பண்ணுற முடிவை எடுத்து வச்சுருக்கீங்க. தயவு செஞ்சு ஒரே ஒரு முறை வாய்ப்பு கொடுங்க சிஎம் சார். ஒரே ஒரு முறை வாய்ப்பு கொடுங்க சார்.